உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னையில் எண்ணூறு கிலோமீட்டர் அளவுக்கு புதிதாக மழைநீர் வடிகால் பணிகள் அமைந்திருப்பதாக தெரிவித்த அமைச்சர் சேகர்பாபு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் இன்று பருவமழை முன்னெச்சரிக்கை ஆய்வுக் கூட்டம் நடைபெறும் என்றார்.
வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முழுமையாக கவனத்தை செலுத்த சொல்லியிருக்கின்றார். அந்த திட்டம் ஆரம்பிக்கின்ற போது இரண்டாயிரம் மூன்றாயிரம் கோடி என்று இருந்தது. இன்றைக்கு ஐயாயிரத்தி நூற்றி எண்பது கோடி அளவிற்கு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் அளவிற்கு புதிதாக மழைநீர் வடிகால்களை அமைத்திருக்கின்றோம். காலை கூட நம்முடைய அன்பிற்கினிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருடைய தலைமையில் இந்த பருவமழையை முன்னிட்டு ஆய்வுக் கூட்டம் சென்னை பெருநகர மாநகராட்சியிலே நடைபெற இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஏடிஎம்கே எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமார் வந்து சனாதன மாநாடு நடத்தின திமுக வந்து பாஜக திருப்திப்படுத்துவதற்கு தான் வந்து முருகன் மாநாடு நடத்துனாங்க அப்படின்ற மாதிரி.
அவர் அறி அவர் அறியாதவர். அந்த சனாதன மாநாட்டை நடத்தியது திமுக அல்ல, அது ஒரு அமைப்பு ரீதியாக நடத்தப்பட்ட மாநாட்டம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.